கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். துன்மார்க்கரோ அப்படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
சங்கீதம் ஃபோர் ஃபைவ் சிக்ஸை இன்றைக்கி அருமையாக பார்த்தோம். ஒன் ஃபோர் ஃபைவ் சிக்ஸை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி வசனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரி கூட மாறாமல் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் அப்படியே சிக்ஸ் ஃபைவ் ஃபோர் அப்படியே ரிவர்ஸில் வரும். அந்த வசனத்தை அப்படியே பாடல்களாக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பாடலை சும்மா லைட்டாக கேட்டுட்டு பிரசங்கத்துக்குள்ளே போயிட்டு கடைசியாக முடிஞ்சால் அந்த முழு சாங்கை அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ப்ரைஸ் எல்லாம். இப்போ வந்து சங்கீதம் ஒன்று ஆறு, கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறாருன்றது ப்ளஸ்ஸு, துன்மார்க்கரின் வழியோ அழியும்ன்றது மைனஸு. நீங்கள் மைனஸாக இருக்கக்கூடாதுன்னா கண்டிப்பாக ப்ளஸ்ஸாக மாறணும். வேத வார்த்தையை தியானிக்கணும்.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்து
துன்மார்க்கரோ அப்படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர்.
ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. இந்த வசனத்தை அப்படியே முழுமையாக பாடல்களாக அமைச்சிருக்கிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே பயணிச்ச டிஸ்கஸ் பண்ண மாதிரி நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கும் பொழுது கர்த்தருடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு வேத வசனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் வந்து பார்த்திங்கன்னா It's a fantastic word வந்து பார்த்திங்கன்னா கர்த்தரை ஆழமாக அறிதல். கர்த்தர் நீதிமான்கள் வழிய கர்த்தரை வந்து ஆழமாக அறிய வேண்டும். அதுதான் அந்த ஒரு வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த டைட்டில்னு சொல்லுவாங்க. ஆழமாக அறிதல். ஆழமாக கர்த்தரை பற்றி தெரிந்து கொள்வீர்களே ஆனால் நீங்கள் நீதிமானாக்கப்படுவீர்கள். நீங்கள் நீதிமானாக்கப்படுவீர்கள். நீ நீதிமாக ஆக்கப்படும் பொழுது உங்கள் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்கள் வழியை கர்த்தர் போதிப்பார். உங்கள் வழியை கர்த்தர் டீச் பண்ணுவார். உங்கள் வழியை கர்த்தர் தெரிவிப்பார். உங்கள் நீங்கள் எந்த வழியை எடுக்க வேண்டும் என்கின்ற ஐடியாவை கர்த்தர் தருவார். ஆழமாக நீங்கள் அறி அறிதல். ஆழமாக நீங்கள் அறிதல். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியை அறி நீங்கள் துன்மார்க்க கர்த்தரை பற்றி நீங்கள் ஆழமாக அறி பாசிட்டிவ் கர்த்தரை நீங்கள் ஆழமாக அறிவீர்களே ஆனால் நீங்கள் நீதிமானாக்கப்படுவீர்கள். அதனால் கர்த்தர் உங்களுக்கு எல்லாத்தையும் ஹெல்ப் பண்ணுவார். பாசிட்டிவ். ஆழமாக நீங்கள் கர்த்தரை அறியாமல் போவீர்களே ஆனால் நீங்கள் துன்மார்க்கராகுவீர்கள். அன்காட்லி இங்கிலீஷில், but the way of ungodly shall perish. துன்மார்க்கராவீர்கள், உங்கள் வழி அழியும். ஏனென்றால் தேவன் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய எந்த காரியமும் அழிந்து போகும். நாங்கள் இவ்வளோ ரஃபாக சொல்கிறீங்க சார், நீங்கள் போங்க பாருங்க, நீங்கள் ரொம்ப பேடாக சொல்கிறீங்க. இல்லைங்க, நீங்கள் அழிய போகிறீங்கன்றதை, நீங்கள் தேவன் இல்லாமல் இருக்கிறீங்கன்றதை நீங்கள் உணர்றதுக்கு இந்த வசனம் கண்டிப்பாக தேவைப்படும். இந்த வசனம் இருந்தால் தான் நீங்கள் வேத வசனத்தை வேத வார்த்தைக்குள்ள இல்லைங்க, நாங்கள் வாரம் வாரம் சர்ச்சுக்கு போயிடுங்க. கம்பெனி வேணால் பாஸ்டர் கேட்டு பாருங்கள், எங்கள் பாஸ்டர் நம்பர் தரேன். ஒரு வாரமாச்சும் புயலே வந்தாலும் நம்ம சர்ச்சை மிஸ் பண்ணலை. கேட்டு பாருங்கள், கேட்டு பாருங்கள். ஆலயத்துக்கு செல்வதல்ல, இது ஆழமாக அறிதல். நல்லா புரியுது. ஆலயத்துக்கு செல்வதல்ல கிறிஸ்தவம், கிறிஸ்துவை ஆழமாக அறிவது, அறிந்து கொள்வது தான் கிறிஸ்தவம். ஆழமாக நீங்கள் அறிந்து கொள்ளும் கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். துன்மார்க்கரோ அப்படி இல்லாமல் காற்று பறகடிக்கும் பதரை போல் இருக்கிறார். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. ஓகே, பிரைஸ் லார்ட். இந்த பாடல்கள் மூலிமா இந்த பாடலை பேஸ் பண்ணி இந்த பிரசங்கம் இருக்குது, அப்லோட் பண்ணுவோம். Thank you, praise Lord.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். துன்மார்க்கரோ அப்படியிராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.